அனைவருக்கும் காலை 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 வணக்கம். காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலம் நலம் ரியா. வணக்கம் ஒரு முறை சொன்னேன், வண்ணமயிலேறி அடிச்சே காதல் பரிசு, அது அடிச்ச ஆளு புதுசு. ஹாய் உறவுகளே. வண்ணமயில் ஏறி என் தங்க மயில் ஏறி உன்னை கண்ட நாள் முதல்ல மனசு நானும் பறி கொடுத்தேன். சிந்தை கெட்டு போனது, சிக்கு முதல் நோக்குது. ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது குத்து விளக்கு, ஏக்காத குத்து விளக்கு, சுத்தாக்க யார் பொறுப்பு? நாடி என் நாடி வாழ்க்கை என்றுமெல்ல பொற்கால போடும். ஹாய் உறவுகளே, அனைவரும் நலமா? எங்க வீட்டு ரோசாக்கு என்னமோ ரொம்ப.
ஹாய், அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் விநாயகம், ஹாய் விநாயகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா விநாயகம்? துளசிராமன், ஆம், ஐந்து நிமிடம் கழித்து வரேன். ஹாய் துளசிராமன். ம் சசிகுமார் வணக்கம். ஹாய் கார்த்திக், ஹாய் கார்த்திக் செல்லம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சசிகுமார் ஹாய் சசி. என்ன சசி வணக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஆளை காணோம். ஹாய் சசி, எங்க சசி? ஒரு நாளும் எமது ராகம் இனியா ஆண்டவனை பார்க்கணும் அவனிடம் கேட்கு. ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இன்பமான வாழ்க்கையின் சார்பாக இனிய காலை வணக்கம். ரெண்டே ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க, மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? ப்ளீஸ் கம், ஒரே ஒரு லைக். ஆண்டவனை பார்த்தாச்சு, என்ன வேணும்னு கேட்டாச்சு, ஒரே ஒரு லைக் கொடுங்க.
ஹாய் நாமக்கல் சத்யா, நீ வேலைக்கு போகலையா பெருந்துறை? ம், போகவே இல்லை. வேலைக்கு போகலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வீட்டில் கேட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால போகவில்லை. அந்த வேலை கஷ்டமான வேலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க. நாமக்கல் சத்யா, வேலைக்கு போகணும் தான், இன்னும் சரியான முடிவெடுக்காமல் இருக்கு. நான் மட்டும் நாமக்கல்ல ஜவுளி கடையில் வேலை இருக்கு வாங்க. நாமக்கல்ல ஜவுளி கடையில் வேலை இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த நாமக்கல் ஜவுளி கடையில் என்ன வேலை இருக்குது சொன்னீங்கன்னா வரேன். சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் என்ன கண்ணு கலங்குது, அதை அள்ளிக்கொண்டு மனம் கண்ணுங்கள். மனசு கேட்ட மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முறிப்பேன், சீமந்தமும் நடத்தி வைப்பேன். சாரி சேல்ஸு, ம் நான் சா சேல்ஸுமன்னெல்லாம் வரலை. நான் சேல்ஸ்மேன் வேலைக்கெல்லாம் வரமாட்டேன். எனக்கு என்ன வேலை வேணும்னா எழுதுகிற வேலை தான் வேணும். இல்லைன்னா ஃபுல் பே பண்ணுறாங்கல்ல, ம் ஆன்லைன் ஒர்க்கு. ஜவுளி கடையில் வேலை செஞ்சுட்டு லைவு.
ஹாய். ஜவுளி கடையில் வேலை பார்த்துட்டு லைவு போட்டால் யாரும் நமக்கு சம்பளம் கொடுப்பாங்க? லைவே போட்டுட்டு ஓடிருன்னு முடிக்கிற மாட்டாங்க. சூப்பர். வீட்டுக்காருக்கு பாரமாக வாழாதே. வீட்டுக்காருக்கு நான் என்ன பாரமாக வாழ போகிறேன்? ஹாய். இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டானா யார் பதில் சொல்லுவா? ஹாய் நாமக்கல் சத்யா. இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டானா யார் பதில் சொல்லுவா? நீங்களும் இப்படி வந்துட்டீங்களா? உண்மையிலேயே சொல்கிறேன், அவரை பொறுத்த வரைக்கும் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓட மாட்டார். எதையும் எடுத்துகிட்டுலாம் ஓடலாம் மாட்டார். சும்மா தான் காணாமல் காணாமல் போவார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க. ம் சூப்பர், சூப்பராக சொன்னீங்க. ம் ஹாய் உறவுகளே, அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் மிகுந்த உறவுகளே. நாமக்கல் சத்யா, அப்படிலாம் சொல்லாதீங்க, நிஜமாலுமே சொல்கிறேன். இது மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு ஓடுறது அதெல்லாம் இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. சின்ன தங்கமே. ஹாய் பிரசன்னா. ஹாய் பிரசன்னா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அனைவரும் சேலத்தில் எந்த ஊர்? சேலத்தில் ஓமலூர். சேலத்தில் ஓமலூர் பக்கம் ஒரு வில்லேஜில் இருக்கோம். சூப்பர். ம் அதெல்லாம் சூப்பரானவர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to. அனைவரும் வாங்க, அன்போடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுக்கவும். லைக்கு கொடுங்க, லைக்கு கொடுங்க. பாசமுள்ள பாண்டியரே, பாசமுள்ள பாண்டியரே ஆட. ஏய் இந்த பேடு கமெண்ட் போடுறதுக்குனே பிறந்து வந்திருப்பியா? இல்லை பேடு கமெண்ட் போடுறதுக்குனே பிறந்து வந்தவனாட்டம் எப்போ பார் வந்த பேடு கமெண்ட். சுரேஷ், நல்ல கமெண்ட் பண்ணவே தெரியாதா உனக்கு? உங்கள் வீட்டில் சொல்லியே தரலையா? இப்படிலாம் கமெண்ட் பண்ணணும், இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொன்னதே இல்லையா? ஹாய் பிரசன்யா, உங்களுக்கு லைக்கு போட்டாச்சு தங்கம். சரி தங்கம், ரொம்ப நன்றி தங்கம். ஆறு லைக்கு போட்ட ஆறு பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப. நேற்று நான் ஓமலூர் வந்தேன். அப்படியா? ம், என் சேனலில் வீடியோ பாரு. ஓ, உங்களுக்கும் சேனல் இருக்கா? ஓகே, பார்க்குறேன். Namakkal Sathya, super super super. Hi hi friends, அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாமக்கல் சத்யா, உன் நம்ம லூசு. ஹாய் ஹாய் குமரவேல், ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். இனிய காலை வணக்கம். டீ குடிச்சியா? ஹாய், நான் டீ குடித்தேன். நீங்கள்லாம் டீ குடிச்சிட்டிங்களா? ஹாய் குமரவேல் செல்லம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமுறைய ஆவல். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க செல்லம்.
ஹாய் உறவுகளே, அனைவரும் நல்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்டை மட்டுமே பண்ணுங்க. யாரும் பேடு கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. பேடு கமெண்ட் பண்ணுனா ஐடி பிளாக். ஹாய் குமரவேல், நான் டீ குடிச்சிட்டேன். நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறியாவல். அனைவரும் ஒருத்தங்க சார். ஏய், நான் பேடு கமெண்டுக்கோசரமா லைவ் போடுறேன்? ம், பேட் கமெண்ட் வந்து நான் படிக்கிறதே இல்லை. நீ பார்த்துட்டு தான் இருக்கிற. நான் எந்த பேடு கமெண்டை படிச்சுட்டு நான் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்? ம், பேடு கமெண்ட் வந்தால் அவங்க பாட்டுக்கு எதோ பேசிட்டு போட்டு நான் பாட்டுக்கு விட்டுட்டு நான் நல்ல கமெண்ட் பண்ணி படிக்கிறேன். நல்ல கமெண்ட் வர்றதை மட்டும் படிச்சுட்டு அவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பேடு கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு போகட்டும், நமக்கு என்ன போகுது? ம், நாய் குலைச்சா நாய்க்கு தானே வாய் வலிக்கும், நமக்கு என்ன போகுதுன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதில் நமக்கு என்ன கஷ்டம்? என் செல்லமே சொல்லு. உன்னால் பேட் கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியாது, அதனால தான் பிளாக் பண்ணுறேன். ஆமாம், பேடு கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு என்ன இருக்குது?
சொல்லு சுரேஷு, பேடுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு ஏதாச்சும் இருக்கா? இல்லை தானே? ம். ஹலோ அழகுமுத்து, நான் ஒன்றும் பேடு கமெண்ட்டுக்கோசரம் நான் லைவு போடல. நான் என்னுடைய யூடியூப் சே சேனல் வளரணும், வளர்ச்சிக்காக தான் நான் லைவ் போடுறேன். சும்மா லைவ் போட்டுட்ருக்கிறதுக்கு எனக்கு என்ன? ம் நான் வந்து யூடியூப்பில் முன்னுக்கு வரணும், அதாவது ஒரு நல்ல நிலைக்கு வரணும். அதுக்கு தான் நான் லைவ் வீடியோலாம் போடுறேன் தவிர.